ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்று ரபி உத்தானி மாதம் ஒன்பதாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்லாஹ் இப்னு அப்துர் ரஹ்மான் அல் புஐஜான் அவர்கள் குளிர்காலம் அதன் நுட்பமும் சட்டங்களும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஏவியவற்றை எடுத்து நடக்கும் விடயத்திலும் அல்லாஹ் தடுத்திருக்கின்ற விடயத்தை தவிர்ந்து கொள்கின்ற விடயத்திலும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது வாழ்வில் கடந்து செல்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் ஒவ்வொரு நிமிடங்களிலும் படிப்பினைகள் இருக்கின்றன. இதனை சிந்தித்து மனிதன் படிப்பினை பெற வேண்டும் என்ற ஒரு உருக்கமான செய்தியை கூறிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், யுகல்லிபுல்லாஹு லைல வன்னஹார் இன்ன ஃபீ ஸாலிக லஇப்ரத்தன் லிஉலில் அப்சார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரவையும் பகலையும் மாறி மாறி திரும்பி திரும்பி மாற்றிக்கொண்டே இருக்கின்றான். இவைகளினூடாக பார்வையுடையவர்களுக்கு படிப்பினை இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். வாழ்விலே ஒரு இரவு வந்து கடந்து செல்கின்ற போது, பகல் வந்து எம்மை கடந்து செல்கின்ற போது, ஒவ்வொரு இரவிலும் பகலிலும் சிந்திப்பவர்களுக்கு படிப்பினை இருக்கின்றது என்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அல் குர்ஆனின் மூலமாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நம்மை நாட்கள் கடந்து செல்கின்றன, மாதங்கள் கடந்து செல்கின்றன, பல பருவ காலங்கள், குளிர்காலம், கோடை காலம், இலையுதிர் காலம், வசந்த காலம் என்று பல நிலைகள் மாறிக்கொண்டே செல்கின்றன. பல வருடங்கள் வாழ்வில் நமது வாழ்க்கை பயணத்தில் முடிவுரையாக அமைந்துவிட்டது. எத்தனையோ எதிர்பார்ப்புகள் அடைந்தோ அல்லது அடையாமலோ முடிந்து விடுகின்றன. வாழ்நாள் முடிவு முடிவுக்காக அதனுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு சந்ததியினர்களும் எதிர்கால முடிவை எதிர்பார்த்து கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நமது வாழ்விலே நம்மை கடந்து சென்ற முப்பாட்டனார், பெற்றோர்கள், அதன் பின்னால் மகன்மார்கள், அதற்கு பின்னால் பேர குழந்தைகள் என்று இவ்வாறு பல நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இது எதனை நமக்கு எடுத்து காட்டுகின்றது என்றால், நாம் நமது வாழ்விலே ஒரு நாளை குறைத்து விட்டோம். ஒரு நாள் கடந்து விட்டதென்றால் நான் மண்ணறைக்கு ஒரு நாள் நெருங்கி விட்டேன். ஒரு மாதம் கடந்து விட்டதென்றால் எனது மண்ணறை வாழ்க்கைக்கு ஒரு மாதம் நெருங்கி விட்டேன் என்ற செய்தியை நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றது. வாய் வயது அதிகமாக அதிகமாக நான் வாழ்வது அதிகம் என்பது அல்ல, நான் எனது வாழ்வின் முடிவுரைக்காக அண்மித்துக் கொண்டிருக்கிறேன் என்ற செய்தியை நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த வகையிலே நாம் இருக்கக்கூடிய இந்த காலம் குளிர்காலமாக இருக்கின்றது. நாம் மாரிகாலம் என்று கூறுவோம். இந்த குளிர்காலம் என்பது நம்மை அண்மித்திருக்கின்றது. இந்த குளிர்காலம் என்பது மிகவும் பாரதூரமானது. இதனை நாம் நிதானமாக பக்குவமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற செய்திகளை நாம் புரிந்து கொள்ளலாம். நரகம் அதனுடைய உஷ்ணத்தின் காரணமாக அல்லாஹ்விடத்திலே முறையிடுகின்றது. யா அல்லாஹ், அதிக சூட்டின் காரணமாக என்னில் சிலவற்றை சிலது உண்டு இல்லாமல் ஆகிவிட்டது என்று கூறிய போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கென இரண்டு மூச்சுக்களை, அதாவது உஷ்ண, அதாவது மூச்சு சுவாசத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். இந்த நரகம் குளிர்காலத்திலே ஒரு மூச்சை விடும். அந்த காலத்திலே குளிர் கடுமையாக இருக்கும். கோடை காலத்திலே இன்னும் ஒரு மூச்சை விடும். அந்த காலத்திலே உஷ்ணம் கடினமாக இருக்கும். இந்த நிகழ்வு இந்த நரகத்தினுடைய இரண்டு சுவாசத்தின் மூலமாகத்தான் ஏற்படும் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த கோடை காலம் வந்து விட்டதென்றால், அதாவது குளிர்காலம் வந்து விட்டதென்றால், கலீஃபா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய பொறுப்பாளர்களுக்கு அறிவுரை வழங்குவார்கள், கடிதம் எழுதுவார்கள். நிச்சயமாக குளிர்காலம் வந்துவிட்டது, இது நமக்கு ஒரு எதிரியாக இருக்கின்றது. எனவே அந்த குளிரிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக கம்பளி போன்ற ஆடைகளுடாக உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த குளிர் என்பது உடலிலே அதிகமாக நுழை அவசரமாக நுழைந்துவிடும். நுழைந்த குளிர் வெளியே வருவதற்கு மிகவும் தாமதமாகும் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களுடைய பொறுப்பாளர்களுக்கு கடிதம் எழுதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். கூறுவார்கள், உங்களிலே இயலாதவர்களின் விடயத்திலே நீங்கள் கரிசனை காட்ட வேண்டும், உதவி புரிய வேண்டும். அவர்களுக்கு நீங்கள் இந்த குளிரிலிருந்து அவர்கள் பாதுகாப்பு பெறுவதற்கான என்னென்ன வசதிகள் தேவைப்படுகின்றதோ அவைகளை செய்வதற்கு நீங்கள் முண்டியடித்துக் கொள்ள வேண்டும். உணவு வழங்குவது, ஆடைகள் வழங்குவது, குளிருக்கு தேவையான அந்த மூடிகளை வழங்குவது போன்ற விடயங்களை அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்து செய்யுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா கூறுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வமா துன்ஃபிகூ மின் கைரின் ஃபலி அன்ஃபுசிக்கும். நீங்கள் செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையான விடயங்களுடைய பிரதிபலனும் அது உங்களுக்குத்தான் வர இருக்கின்றது. வமா துன்ஃபிகூன இல்லா இப்திகா வஜ்ஹில்லாஹ். நாம் செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு விடயங்களுடைய எதிர்பார்ப்பும் குறிக்கோளும் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இருக்க வேண்டும். அதே போன்று நீங்கள் செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையான விடயங்களுடைய கூலிகளும் உங்களுக்கு பல மடங்காக திருப்பி கொடுக்கப்படும். ஒருவரும் நீங்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே எமது வாழ்விலே நிகழக்கூடிய ஒவ்வொரு உதவிகளும் ஒவ்வொரு நல்ல செயல்களும் நமக்கு நாமே தமக்கு தாமே சேமித்து வைக்கக்கூடிய ஒரு செயல் என்பதை உணர்ந்து பிறருக்கு உபகாரம் செய்வது, உதவி செய்வது, நல்ல கருத்துக்களை வழங்குவது போன்ற விடயங்களிலே நாம் முண்டியடித்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பருவ காலங்கள் மாறி மாறி வருவதனால் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். வருடம் முழுக்க ஒரே கோடை காலமாக இருந்தால் குளிர்காலத்துடைய நன்மையை நாம் இழந்து விடுவோம். வருடம் முழுக்க குளிர்காலமாக இருக்கும் என்றால் இலையுதிர் காலத்துடைய அந்த பிரதிபலனை நாம் அடைந்து இழந்து விடுவோம். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலங்களை மாறி மாறி வரச் செய்திருக்கின்றான். ஒவ்வொரு காலத்திலும் உள்ள ஒவ்வொரு பயன்களை நாம் அடைந்து கொள்ள முடியும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு கவிஞர் ஒரு கவிதையிலே கூறுகின்றார், அடியான் எவ்வாறு படைத்தவனுக்கு மாறு செய்ய முடியும்? எவ்வாறு படைத்தவனை மறுக்க முடியும்? உலகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் படைத்தவன் ஒருவன் இருக்கின்றான் என்ற அந்த உன்னத செய்தியை உணர்த்தி கொண்டே இருக்கின்றது. எனவே ஒருவன் இருக்கின்றான் என்ற செய்தியை உணர்த்துகின்ற எத்தனையோ அத்தாட்சிகள் இருக்கத்தக்க எவ்வாறு மனிதன் அவனுக்கு மாறு செய்வான் என்று ஒரு கேள்வியாக கவிதையிலே கேட்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த குளிர்காலம் என்பது வணக்கத்திலே ஈடுபடக்கூடியவர்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பமாக இருக்கின்றது. மோமீன்களுக்கு ஒரு வசந்த காலம். இரவு நீண்டதாக இருக்கும், தூங்கவும் முடியும், தூக்கத்தில் இருந்து எழுந்து இரவு வணக்கத்திலே ஈடுபடவும் முடியும். பகல் குறைவாக இருக்கின்றது. நோன்பு நோக்கக்கூடியவர்களுக்கு மிகவும் ஒரு பொருத்தமான நல்ல காலமாக இருக்கின்றது. எனவே இந்த குளிர்காலம் இறை விசுவாசிகளுக்கு ஒரு வசந்த காலம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நிச்சயமாக இறையடியார்கள் முத்தகீன்கள் நாளை மறுமையிலே பூஞ்சோலைகளிலே நீரூற்றுக்கள் ஓடக்கூடிய அந்த ஓடைகளிலே இருப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கொடுத்தவைகளை அவர்கள் மன திருப்தியுடன் ஏற்றுக்கொள்வார்கள். காரணம், இன்னஹும் கானூ கப்ல ஸாலிக முஹ்சினீன். அவர்கள் உலகத்திலே இருக்கின்ற போது அவர்கள் உதவி செய்யக்கூடியவர்களாக, நன்மை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் இரவிலே சொற்பமாக தூங்குவார்கள், சகர் வேளையிலே அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருவார்கள். இவர்கள் நாளை மறுமையிலே அல்லாஹ் கொடுத்தவைகளை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அந்த நீரூற்றுக்கள் ஓடக்கூடிய அந்த பூஞ்சோலையிலே இருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த குளிர்காலத்தை அடைந்திருக்கின்ற நாம், இறை விசுவாசிகளாகிய நாம், இந்த குளிர்காலம் தரக்கூடிய நன்மைகளை, என்னென்ன நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்ள முடியுமோ அவைகளை பயன்படுத்திக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த குளிர்காலத்திலே நோக்கக்கூடிய நோன்பு இது ஒரு குளுமையான பொக்கிஷம். அதாவது மிகவும் லாபகரமாக இலகுவாக நோன்பை நோற்று நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு பொக்கிஷம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய மதீனாவின் வருகையின் ஆரம்ப கட்டத்திலே நபி அவர்களை சந்திப்பதற்காக வருகின்றார்கள். அங்கே மக்கள் எல்லாம் நபி அவர்களை சூழ ஒன்று கூடிவிட்டார்கள். நபி அவர்களுடைய வருகையின் சந்தோஷத்தின் காரணமாக இந்த அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் நபியுடைய உண்மையான பண்புகளை பார்க்க வேண்டும் என்று பல காலமாக அவா கொண்டிருந்தார்கள், ஆசை கொண்டிருந்தார்கள். அப்போது நபி அவர்களுடைய முகத்தை பார்த்து அவர்கள் மிகவும் மகிழ்வடைந்து, இவர் பொய் சொல்ல மாட்டார், இவர் பேசினால் நல்லதையே பேசுவார் என்ற ஒரு நல்ல எண்ணத்துடன் அங்கே வருகின்றார். அப்போது நபி அவர்கள் உபதேசம் செய்கின்றார்கள், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, சலாத்தை பரப்புங்கள், உணவளியுங்கள், உற்றார் உறவினர்களை ஆதரியுங்கள், மக்கள் உறங்கும் வேளையிலே நீங்கள் இரவிலே நபிலான தொழுகையிலே ஈடுபடுங்கள். இவ்வாறு நீங்கள் நடந்து கொள்வீர்கள் என்றால் சுவர்க்கத்திலே சாந்தியுடன் நுழையலாம் என்ற இந்த செய்தியை மக்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறார்கள். உடனே நபி அவர்களை பார்க்க வந்த அந்த அப்துல்லாஹ் இப்னு சலாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உறுதி அடைகின்றார்கள். இதுதான் நபி, உண்மையான நபி என்று அவர்களுடைய இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கான காரணிகளில் இவைகளும் ஒன்றாக அமைந்திருப்பதை வரலாறுகளில் நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த உணவளிப்பது, சலாத்தை பரப்புவது, உறவினர்களை சேர்ந்து நடப்பதெல்லாம் இஸ்லாத்தின் அடிப்படை விடயங்களில் நபி அவர்கள் போதித்த விடயங்களாக இருக்கின்றன. அதே போன்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரண வேளை நெருங்கின்ற வேளையிலே அவர்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த வேலைக்கார வேலைக்கார பெண்ணுடன் கூறுகின்றார்கள், நாம் காலையாகிவிட்டோமா என்று கேட்கின்ற போது இன்னும் காலையாகவில்லை, இன்னும் இரவாகத்தான் இருக்கின்றது என்று கூறுகின்றார். அதற்கு பின்னால் மீண்டும் கேட்கின்ற போது காலையான செய்தியை கூறிய போது அல்லாஹ்விடத்தில் அவர்கள் பாதுகாப்பு கோருகின்றார்கள். இந்த காலையிலிருந்து நரகத்தை எதிர்நோக்கக்கூடிய விடயத்தை விட்டும் நான் பாதுகாப்பு கோருகின்றேன் என்று கூறிவிட்டு அந்த இறுதி கட்டத்திலே கூறுகின்றார்கள், யா அல்லாஹ், உலகத்திலே நான் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்பவில்லை என்பது உனக்கு தெரியும். ஆனால் உலகத்திலே மரங்களை நாடு நட்டுவ நடுவதற்கோ அல்லது ஆறுகளை ஓட்டுவதற்கோ அல்ல, இந்த உலகத்திலே இருக்க வேண்டும் என்று நான் ஆசை கொள்வது எதற்காகவென்றால், இந்த குளிர்கால இரவிலே இறைவனுடைய அன்பை பெற்றுக் கொள்வதற்கான பல வணக்கங்களிலே ஈடுபடலாமே என்ற ஒரு அவா, சூடு காலத்திலே அந்த மக்களுக்கு தண்ணீர் புகட்டலாமே என்ற ஒரு அவா, உலமாக்களுடைய மார்க்க வகுப்புகள் இருக்கலாம் என்ற ஒரு அவா என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆசை கொள்கின்றார்கள். அதாவது குளிர்காலத்திலே நன்மைகள் செய்வதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது, இரவு அதிகமாக இருக்கின்றது, அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது என்று அவா அடைந்த அந்த செய்தியை நாம் ஹதீஸிலே காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இரவு காலம் என்பது குளிர்காலத்திலே அதிகமாக இருக்கின்றது, பகல் வேளை சுருக்கமாக இருக்கின்றது. எனவே இரவை நமக்கு ஆடையாகவும் தூக்கத்தை நமக்கு ஓய்வாகவும் அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கின்றான். وَهُوَ الَّذِي جَعَلَ لَكُمُ اللَّيْلَ لِبَاسًا وَالنَّوْمَ سُبَاتًا وَجَعَلَ النَّهَارَ نُشُورًا. இரவு வந்தவுடன் நாம் அங்கே ஒரு ஆடையாக அதை எடுத்துக்கொண்டு, இரவை நாம் தூக்கத்தை தூக்கத்தை எடுத்து ஓய்வாக எடுத்துக்கொண்டு மீண்டும் எழும்புகின்ற போது நமது வாழ்வாதாரங்களை தேடுவதற்கான ஒரு கட்டமாக பகலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இரவு என்பது உறங்குவதற்குரிய நேரம். இந்த நேரத்தை வீணடித்து யாரெல்லாம் இரவிலே விழித்திருந்து பழகுகின்றார்களோ அவருடைய உற்சாகத்தை அவர்கள் வீணடித்து விட்டார்கள். சோம்பேறிகளாக மாறுவதற்கான ஒரு காரணத்தை தன்னகத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள்.
உழைப்பு வாழ்க்கையிலே முன்னேறக்கூடிய பல சந்தர்ப்பங்களை அவர்களுக்கு தடையாக எடுத்துக் கொண்டார்கள். அவர்களுடைய நேரங்களை பாழாக்கி கொண்டார்கள். அதே போன்று வழிபடுவதற்கு மிகவும் சோம்பேறித்தனமான ஒரு காரணியாக இரவிலே அதிகம் தேவையற்ற முறையிலே விழித்திருப்பது ஒரு காரணமாக அமைந்துவிடும். அடுத்ததாக இது நபி அவர்களுடைய வழிகாட்டலுக்கு சுன்னாவுக்கு மாற்றமாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரவை தூங்குவதற்கும் ஓய்வெடுப்பதற்கும் நாளை எழுந்து வாழ்வாதாரத்தை தேடுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரவை தந்திருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இஷாவுக்கு முன்னதாக தூங்குவதை வெறுத்திருக்கின்றார்கள். இஷாவுடைய தொழுகைக்கு முன்னால் உறங்குவதை நபி அவர்கள் விரும்பவில்லை. அதே நேரத்தில் இஷாவுக்கு பின்னர் அதிகமாக தேவையற்ற விடயங்களை கதைத்து நேரங்களை வீணடிப்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே வாழ்க்கையிலே வரக்கூடிய ஒவ்வொரு கட்டங்களையும் சிரமங்களையும் அது உணர்ந்து அந்த மனிதர்களுக்கு இலகுவான தன்மைகளை சலுகைகளை வழங்கிக் கொண்டிருப்பதை நாம் காணலாம். கால மாற்றத்தின் காரணமாக மனிதர்கள் சிரமங்களை ஏற்படும் போது இஸ்லாம் அதற்கென இலகுத்தன்மைகளை வழங்கி இருப்பதை இக்கட்டான நிலைகளில் முடியாத சந்தர்ப்பங்களில் இலகுவான தன்மைகளை சலுகைகளை இஸ்லாம் வழங்கிக் கொண்டே இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களிடத்திலே கேட்கின்றார்கள், பாவங்களை அழித்து உங்களது அந்தஸ்துக்களை உயர்த்தக்கூடிய விடயங்களை உங்களுக்கு கூறி தரட்டுமா என்று கேட்டபோது சஹாபாக்கள் ஆம், அல்லாஹ்வின் தூதரை சொல்லுங்கள் என்று கூறிய போது நபி அவர்கள் கூறினார்கள், பூரணமாக உது செய்வது, குளிர்காலத்திலும் சரி நோய்வாய்ப்பட்ட நிலையிலும் முழுமையாக உது செய்வது இந்த நன்மைகளை ஈட்டுத் தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இரண்டாவதாக பள்ளி வாயிலுக்கு அதிகமாக செல்வது, எட்டுக்களை அதிகமாக வைப்பது. அதே போன்று ஒரு தொழுகையை தொழுதுவிட்டு அடுத்த தொழுகையை தொழுவதற்காக எதிர்பார்த்திருப்பது, இவைகளெல்லாம் இஸ்லாத்தின் காவலர் காவல் அரண்களாக இருக்கின்றது. ஒரு நாட்டை பாதுகாப்பதற்காக அந்த எல்லையோர புறத்திலே காவல் செய்யக்கூடிய காவலாளிகளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை இதனூடாக கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இஸ்லாம் என்பது நமக்கு பல இலகுத்தன்மைகளை தந்திருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிடுகின்ற போது வமா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ், இந்த மார்க்கத்தில் உங்களுக்கு யாதொரு சிரமத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை என்று கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு முடியாத எந்த விடயத்தையும் அல்லாஹ் நமக்கு கடமையாக்க மாட்டான்.
ஆனால் சிரமங்கள் வருகின்ற போது அதற்கு பின்னால் ஒரு இலகுத்தன்மை இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இஸ்லாம் இந்த குளிர்காலத்திலே நமக்கு தந்திருக்கக்கூடிய சலுகையில் ஒன்றுதான், நோயாளியாக இருந்தாலும் அல்லது சுகதேகியாக இருந்தாலும் தண்ணீர் இல்லாத சந்தர்ப்பத்தில் அல்லது தண்ணீரை பயன்படுத்த முடியாத ஒரு இக்கட்டான நிலை வந்துவிட்டால் அவர்களுக்கு தயம்மும் என்ற ஒன்றை தந்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த ஒரு சலுகையாக இருக்கின்றது. அதே போன்றுதான் ஒரு காயம் ஏற்பட்டு அந்த காயத்தை மூட வேண்டிய, அதாவது காயத்துக்கு கட்டு போட வேண்டிய ஒரு நிலை இருந்தால் அவைகளுக்கு மேலால் கூட மசகு செய்வதை நமக்கு இஸ்லாம் அனுமதி வழங்கி இருக்கின்றது. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் ஒரு பயணத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற போது ஒரு கல் விழுந்து தலை உடைந்து விட்டது. அந்த நேரத்திலே அவர் குளிப்பு கடமையானவராக இருந்தார். இந்த நேரத்திலே எனக்கு குளிப்பதற்கு பதிலாக தம தயமம் செய்ய முடியுமா என்று கேட்டபோது அங்கே இருந்தவர்கள் கூறினார்கள், நீங்கள் தயமம் செய்ய முடியாது, குளிக்க வேண்டும் என்று கூறியதன் காரணமாக அவர்கள் குளித்தார்கள். அந்த குளிரான காலத்திலே குளிப்பு கடமையான நிலையில் குளித்ததன் காரணமாக அவர்கள் இறந்து விட்டார்கள். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகின்றது. அப்போது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், கதலூஹு கதலஹுமுல்லாஹ், அவர்கள் அவர்களை கொலை செய்து விட்டார்கள், அல்லாஹ் அவர்களை கொலை செய்வானாக என்று மூன்று முறை அவர்களை சபித்துக் கொண்டார்கள். கூறிவிட்டு கூறினார்கள், அல்லாஹ்வின் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மண்ணை பரிசுத்தமானதாக ஆக்கி தந்திருக்கின்றான். ஏன் இது சம்பந்தமான அறிவு இல்லை என்றால் கேட்டு தெரிந்து கொள்ளலாமே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கூறிவிட்டு கூறினார்கள், அவ்வாறான கட்டங்களில் தயமும் செய்து கொள்ளலாம், காயத்தின் மீது கட்டு போட்டுக் கொள்ளலாம், அந்த கட்டுக்கு மேலால் மசகு செய்து கொள்ளலாம், எந்தெந்த உடலில் தண்ணீர் பட முடியுமோ அவைகளை கழுவிக் கொள்ளலாம் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் விளங்கப்படுத்தினார்கள். அதே போன்றுதான் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு தாத்து சலாசில் என்ற யுத்தத்துக்கு போகின்ற போது குளிப்பு கடமையான நிலையிலே இருந்தார்கள். இந்த நேரத்திலே தொழுகையுடைய நேரம் வருகின்றது. குளித்தால் நான் அழிந்து விடுவேனோ என்று ஒரு அச்சம். இந்த நேரத்திலே அவர்கள் தயமும் செய்து சுபஹ தொழுகையை தொழுது விட்டார்கள். சுபஹ தொழுகையை தொழுவித்து விட்டதுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த செய்தி வருகின்றது. அப்போது நபி அவர்கள் கேட்டார்கள், யா அம்ர் ஸல்லைத பி அஸ்ஹாபிக வ அன்த ஜுனுப், நீ குளிப்பு கடமையான நிலையிலா மக்களை நீ தொழுவித்தாய் என்று கேட்டபோது நபி அவர்கள் கூறினார், அந்த அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஆம், அல்லாஹ்வுடைய குர்ஆனிலே ஒரு வசனத்தை நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். வலா தக்துலு அன்ஃபுஸகும் இன்னல்லாஹ கான பிகும் ரஹீமா.
உங்களையே நீங்கள் கொலை செய்து கொள்ளாதீர்கள் என்ற செய்தி அல் குர்ஆனில் இருக்கின்றது. இதன் காரணமாக நான் தயம்மும் செய்து என்னை அழித்துக் கொள்ளாமல் நான் என்னை பாதுகாத்து தொழுவித்தேன் என்று கூறிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். அதற்கு எதனையும் முரண்பாடாகவோ கூடாது என்ற செய்தியையோ நபி அவர்கள் கூறவில்லை. எனவே குளிக்க முடியாத சந்தர்ப்பத்தில் தயம்மும் செய்யலாம் என்ற செய்தியை இஸ்லாம் நமக்கு தந்திருக்கின்றது. வுது செய்ய முடியாத சந்தர்ப்பத்தில் தயம்மும் செய்யலாம், குளிக்க முடியாத சந்தர்ப்பத்தில் தயம்மும் செய்யலாம் என்பதை இஸ்லாம் நமக்கு சலுகையாக தந்திருக்கின்றது. தயம்மும் செய்யக்கூடிய முறை இதுதான். அதாவது சுத்தமான புழுதியுள்ள அந்த மண்ணிலே கைகளை, இரண்டு கைகளை விரித்த நிலையில் வைத்து ஒரு முறை முகத்தை தடவ வேண்டும். இரண்டாவதாக இடது கையால் வலது மணிக்கட்டையும் வலது கையால் இடது மணிக்கட்டையும் தடவ வேண்டும். இது இஸ்லாம் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு சலுகையாக இருக்கின்றது.
In case of not having water for either wudu or ghusl, or being unable to use it for whatever reason, a Muslim is required to perform dry ablution or tayammum in place of either wudu or ghusl. The method of performing tayammum is as follows. First of all, make the intention to perform the tayammum. Secondly, strike the earth with the palms and then wipe over the face and the top of both hands, starting with the right. This completes the tayammum.
அதாவது புழுதியுள்ள மண்ணை எடுத்து நான் தயம்மும் செய்கிறேன் என்ற எண்ணத்தை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இரண்டு கைகளையும் அந்த புழுதியுள்ள அந்த மண்ணிலே நாம், உதாரணமாக இது இங்கே நோயாளிகளுக்காக விநியோகிக்கப்படக்கூடிய ஒரு பெட்டி, இரண்டு கைகளையும் வைத்து ஒரு முறை முகத்தை தடவ வேண்டும். இரண்டாவதாக இடது மணிக்கட்டினால் வலது மணிக்கட்டையும் வலது மணிக்கட்டினால் இடது மணிக்கட்டையும் கழுவ வேண்டும். எனவே இவ்வாறான சலுகைகளை இஸ்லாம் நமக்கு தந்திருக்கின்றது. குளிர்காலத்திலே இருக்கின்றோம். எனவே குளிரை பாதுகாப்பதற்கான செயல்களில் ஈடுபடுவதோடு குளிர்காலத்திலே நன்மைகள் செய்வதற்கான பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. குளிரிலிருந்து பாதுகாப்பு பெற முடியாத ஏழைகள், சக்தியற்றவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அதே போன்று இந்த தயம்மும் போன்ற சலுகைகளை தேவையான நேரத்திலே நாம் பயன்படுத்த வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்விலே வழங்கக்கூடிய பல கால மாற்றத்தை உணர்ந்து அந்தந்த காலத்துக்கு ஏற்ப இஸ்லாம் எதனை நமக்கு வழிகாட்டி இருக்கின்றதோ அவைகளை பின்பற்றி முறையாக இஸ்லாத்தை வாழ்வில் எடுத்து நடந்து அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்ற நல்லடியார்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.